Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசாகவும் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் டெய்லி தேவைப்படக்கூடியதாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே இட்லி தோசை சுடுறதுக்கு மாவு வந்து வீட்டிலேயே தான் அரைப்போம். இந்த மாவை நம்ம வந்து டெய்லியும் அரைக்கிறது இல்லை, வாரத்தில் ஒரு நாள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அந்த வாரம் முழுக்கவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம அரைச்சி வைக்கிற மாவில் நம்ம எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாவை அரைச்சதும் முதல் நாள் ரெண்டாவது நாள் இட்லி ஊற்றும் போது இட்லி வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இதுவே வந்து ஒரு 4-5 நாள் ஆகிட்டா, அதாவது மாவு வந்து காலியாகிற நேரத்தில் இதில் இட்லி ஊற்றுனா இட்லி வந்து கல் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து தோசை ஊற்றுனா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற ட்ரிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மாவு காலியாகும் போது அந்த கடைசி கரண்டி மாவில் நீங்கள் இட்லி ஊற்றுனா கூட இட்லி வந்து முதல் நாள் மாதிரி நல்ல சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இதுக்கு நான் வந்து வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறதே இல்லை. எப்படிங்கிறத பாருங்கள். நம்ம நைட்டு மாவு அரைச்சி வச்சோன்னா அடுத்த நாள் காலையில் வந்து இது நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து உளுந்த மாவு வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால மேலேயும் அரிசி மாவு வந்து அடியிலையும் தங்கியிருக்கும். ஸோ இதை வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உடனேவே இன்றைக்கி தேவைப்படக்கூடிய மாவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத வேற ஒரு கண்டெய்னரில் ஊற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த மாவை நம்ம வந்து ஒரே டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணும்போது என்னாகும்னா, இப்போ நம்ம மாவை நல்லா கலந்து விட்டோம் இல்லையா, இந்த மாவை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா மேலே உளுந்த மாவு தனியாகவும் கீழே அரிசி மாவு தனியாகவும் உங்களுக்கு வந்து பிரிஞ்சிரும். நம்ம ஒவ்வொரு தட்டி இட்லி ஊற்றும் போதுமே அப்படியே மேலேருந்து தான் எடுத்து எடுத்து ஊற்றுவோமே தவிர அடி வரைக்கும் நம்ம வந்து கலந்து விடுறதில்ல. ஸோ பார்த்தீங்கன்னா அடியில் அரிசி மாவு அப்படியே தங்கிரும். இதனால தான் நமக்கு வந்து ஒரு 4-5 நாளாயிட்டாலே இட்லி வந்து கல் மாதிரி வந்துடுது. ஸோ இப்போ நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கடைசி நாள் இட்லி ஊற்றினால் கூட மொதல் நாள் ஊற்றுன மாதிரி நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும். ஒவ்வொரு தடவை நீங்கள் இந்த மாவை எடுக்கும் போதுமே அடி வரைக்கும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இன்றைக்கி தேவைப்படக்கூடியதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு மற்றதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே ஒரு சில பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் வேக வைப்போம். அதாவது பருப்பு, சுண்டல் இந்த மாதிரி பொருட்கள்லாம் நமக்கு வந்து குக்கரில் வேக வச்சாதான் ரொம்ப சீக்கிரமாக வெந்து வரும். இப்படி நம்ம வேக வைக்கும்போது குக்கரில் தண்ணியோட அளவு கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டா கூட நமக்கு விசில் வரும்போது குக்கரில் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியில் வந்து சுற்றி இருக்கிற இடம் அடுப்பு ஃபுல்லாகவே நமக்கு வந்து தெரிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் குக்கரோட மூடி ஃபுல்லாகவே நல்லா ஒட்டிக்கிட்டு பிடிச்சி போன மாதிரி இருக்கும். இதையும் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. நான் இன்னைக்கு வந்து சாம்பார் தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ குக்கரை மூடிட்டு இதில் வெயிட் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. டிஷ்யூ இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பழைய துணி நீங்கள் தூக்கி போடுறதுக்கு வச்சுருப்பீங்கல்ல, அதை எடுத்துக்கோங்க.
இந்த டிஷ்யூவை நடுவில் சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் குக்கர் மேலே போட்டுடலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து குக்கரோட வெயிட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது குக்கர்லேருந்து வெளியில் வர தண்ணி எல்லாமே இந்த டிஷ்யூவில் வந்து கலெக்ட் ஆகிடும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், குக்கர்லேருந்து வந்த தண்ணி எல்லாத்தையுமே டிஷ்யூ உறிஞ்சிருச்சு. குக்கரோட மூடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இதை போட்டு நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இந்த டிப் உங்களை நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் குட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இருக்கிறதுனால ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. டெய்லியும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு நாள் பூராவே கிச்சனில் போகிற மாதிரியே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து குட்டீஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி அதிகமான டைம் எல்லாம் தேவைப்படாது, ஒரே ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். எல்லாத்துக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெடி பண்ணிடலாம். ஒரு குக்கர் இல்லை கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் மட்டுமே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாப்கார்ன் தான் செய்ய போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கார்ன் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி லோ டெம்பரேச்சரில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாப்கார்ன் செய்யும்போது நீங்கள் வந்து நல்ல கனமான பாத்திரமாக தான் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுருக்கணும். இதில் ஒரு கார்ன் வெடித்து வந்ததுக்கப்புறமா குக்கரில் வந்து கேஸ்கெட்டும் வெயிட்டும் சேர்க்கவே கூடாது. மூடி மட்டும் போட்டு மூடிடுங்க. உள்ளே இருக்க கார்ன் எல்லாமே வெடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். சத்தம் வந்து நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. உள்ளே ஏதாவது கார்ன் வெடிக்காமல் இருந்ததுன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் வெடிச்சிரும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பும் பெப்பர் பவுடரும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரே நிமிஷத்தில் சூப்பரான பாப்கார்ன் ரெடி ஆயிருச்சு. குட்டீஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே வெஜிடபிள் பிரியாணி பண்ணுவோம். இந்த பிரியாணி பண்ணும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணியோட ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்காது. ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தண்ணி சேர்க்கணுங்கிற அளவும் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கான டிப்பை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பிரியாணி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும்னா இதில் நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கணும். நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு மட்டும்தான் லெமன் ஜூஸ் சேர்க்கணும், வெஜிடபிள் பிரியாணிக்கெல்லாம் சேர்க்க வேண்டியது இல்லைன்னு. அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அது மட்டும் இல்லாமல் லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால பிரியாணியோட டேஸ்ட்டுமே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா தண்ணியோட அளவு. பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து 20 நிமிஷத்துக்கு நீங்கள் ஊற வச்சிருக்கணும். தண்ணி வந்து 1க்கு 1.5ங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கணும். அதாவது ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தீங்கன்னா அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா பிரியாணி வந்து நல்ல உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வரும். இந்த வெஜிடபிள் பிரியாணியோட வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த முட்டைக்கோஸ் வச்சு கூட்டோ பொரியலோ பண்ணும்போது இதை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணோன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த முட்டைக்கோஸை ரொம்ப ரொம்ப மெல்லிசாக எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டைக்கோஸ் வந்து மற்ற காய்கறிகள் மாதிரி ஒரே சைஸில் ஈவனாக கட் பண்ண வராது. இதை வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸில், நூடுல்ஸில் இல்லை சாலட்டில் சேர்க்குறோன்னா கூட ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணணும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட இது நமக்கு வாயில் கடிப்படும் போது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது உருளைக்கிழங்குக்கெல்லாம் தோல் சீவுறதுக்கு யூஸ் பண்ணுற பீலர் தான். இந்த பீலர் வச்சு செய்யும்போது இது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக கட் பண்ண வரும். அதே சமயத்தில் இந்த பீசஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எடுத்திருக்க பீலரோட பிளேடு பார்த்திங்கன்னா நல்ல ஷார்ப்பாக இருக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு இது எல்லாமே நல்ல நீள நீளமாக மெல்லிசாக ஒரே சைஸில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நூடுல்ஸில், ஃப்ரைட் ரைஸ்லலாம் சேர்க்கும் போது இது சேர்த்துருக்கோங்கிறதே தெரியாது. குட்டீஸ் வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து வைக்காமல் மொத்தமாக சாப்பிட்ருவாங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாதாம் மில்கெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா பால் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்குன்றதுக்காக நம்ம பாலை அடுப்புலேயே வச்சு ரொம்ப நேரத்துக்கு காய்ச்சிட்ருப்போம். ஸோ பால் வந்து நல்லா வற்றி வரும்போது திக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முந்திரியை ஊற வச்சு அரைச்சி சேர்ப்பாங்க. அப்போயும் நமக்கு வந்து பால் திக்காக வரும். இந்த மெத்தடெல்லாம் வந்து நம்ம பாதாமாக அரைச்சி செய்யும்போது ஓகே தான். ஆனால் நம்ம வந்து இன்ஸ்டன்ட் பாதாம் மில்க் பவுடர் எல்லாம் வாங்கி செய்கிறோன்னா அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தால் நமக்கு வேலையும் அதிகமாக இழுக்கும், நமக்கு டைமும் வேஸ்ட்டு தான். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா, இங்கே வந்து நான் ஒரு டம்ளரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் பாதாம் மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் தான் சேர்க்க போகிறேன். இந்த பால் பவுடர் சேர்க்கறதுனால பால் வந்து நமக்கு நல்லா திக்காக வரும். நம்ம ரொம்ப நேரத்துக்கு வற்ற வச்சா பால் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குமோ அதே அளவுக்கு திக்காக வரும். இந்த பாதாம் மில்க் பவுடர் வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. இதோட டீட்டெயில் ரெசிபி வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எந்த சிரமமும் இல்லாமல் டக்குன்னு நல்ல திக்கான பாதாம் மில்க் நமக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள்.
15 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டீ டைம் ஸ்நாக் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மைசூர் போண்டா பண்ணுறதுக்காக நான் இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, சோடா உப்பு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறம் பொடியாக கட் பண்ண இஞ்சி 1 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துருக்க இந்த தயிரும் அப்புறம் சோடா உப்பும் தான். தயிர் வந்து நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. அது புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் தயிர் வந்து கம்மியாக மட்டும் சேர்த்துறாதீங்க. நான் சொல்லியிருக்க எல்லா பொருட்களுமே நான் சொல்லியிருக்க அளவுகளில் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம ஒரு வடை பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிராமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்மளோட போண்டா வந்து ரவுண்ட் ரவுண்டாக வராது. இதை பாருங்கள், மாவு வந்து கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியான மாதிரி இருந்துச்சுன்னா இது கூட கொஞ்சமாக மைதா சேர்த்துட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ நம்மளோட போண்டாக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு 15 to 20 minutes வந்து ஊற விட போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம போண்டா செய்ய போகிறோம். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம போண்டா செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணியில் இந்த மாதிரி கையில் நனைச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக விழும். பாருங்கள், இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். போண்டா நல்லா மூழ்கி பொரியிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம போண்டா செஞ்சிடலாம். தண்ணியில் லைட்டாக கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. இந்த போண்டா செய்யும்போது ஸ்டவ் எப்போவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா வெளியிலலாம் கரிஞ்சிரும், உள்ளக்க வேகாமல் இருக்கும். போண்டாவை எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட மைசூர் போண்டா எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்மளோட Bismi Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.